சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. தீய சக்திகள் என்பவை பல வகைப்படும். அந்த தீய சக்திகளில் ஏதாவது ஒன்றால் பாதிக்கப்பட்டாலும் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்களிடமிருந்தும் எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்தவர்கள் என்று பலராலும் பல விதங்களில் நமக்கு தீய சக்திகளால் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அப்படிப்பட்ட தீய சக்திகள் நம்மை அணுகாமல் இருப்பதற்கும், அப்படியே தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டு இருந்தால் கூட அதிலிருந்து விடுபடுவதற்கும் அஷ்டபைரவர்களை எந்த முறையில் வீட்டிலேயே வழிபட வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். தீய சக்திகள் அனைத்தையுமே விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய 8 நாமாவளிகளை கொண்ட அஷ்டபைரவர் நாமாவளியை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே இன்றோடு தீர்ந்துவிடும். பதிவுகளை போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு முறைகள் இருக்கிறது. மகாலட்சுமியை எப்படி அஷ்டலட்சுமியாக நாம் வழிபாடு செய்கிறோமோ அதே போல பைரவரையும் நாம் அஷ்ட பைரவர்களாக வழிபாடு செய்யும் போது அதன் பலன் உடனடியாகவும் அதிக அளவிலும் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நாம் வீட்டிலேயே எளிமையாக செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு வாழை இலையை விரித்துக் கொள்ளுங்கள். அதில் பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். இந்த பச்சரிசியில் கருப்பு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம் பழமாக பார்த்து 8 எலுமிச்சம் பழங்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த பச்சை அரிசியின் மேல் வரிசையாக 8 எலுமிச்சம் பழத்தையும் வைத்துக்கொண்டு அந்த எலுமிச்சம் பழத்திற்கு சந்தனமும் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு எலுமிச்சம் பழத்திற்கும் முன்பாகவும் 2 வெற்றிலை, 2 கொட்டைப்பாக்கு, 2 வாழைப்பழங்களை 8 எலுமிச்சம் பழத்திற்கும் வைக்க வேண்டும். இந்த எலுமிச்சம் பழங்களை நாம் அஷ்ட பைரவர்களாக பாவித்து இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம். அடுத்ததாக இந்த எலுமிச்சம் பழங்களுக்கு பூக்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய கிண்ணத்தில் சிறிய குங்குமத்தை கொட்டி அதில் பன்னீரை ஊற்றி கரைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உதிரி பூக்களை எடுத்து இந்த குங்குமத்தில் தண்ணீரில் நினைத்து அஷ்டபைரவர்களுக்கான அர்ச்சனையை நீங்கள் செய்ய வேண்டும். ஓம் சொர்ண பைரவாய நமஹ, ஓம் குரு பைரவாய நமஹ, ஓம் சண்ட பைரவாய நமஹ, ஓம் குரோதன பைரவாய நமஹ, ஓம் உன்மத்த பைரவாய நமஹ, ஓம் கபால பைரவாய நமஹ, ஓம் பீக்ஷண பைரவாய நமஹ, ஓம் சம்ஹார பைரவாய நமஹ. இந்த 8 அஷ்டபைரவர்களின் நாமங்களை ஒவ்வொரு முறை அர்ச்சனை செய்யும் பொழுதும் குங்கும தண்ணீரில் பூக்களை நினைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு 8 எலுமிச்சம் பழத்திற்கும் தனித்தனியாக கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டிவிடுங்கள். பிறகு உங்களுடைய கோத்திரத்தை சொல்லி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தையும் சொல்லி, உங்களுடைய பெயர், அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கும் மற்ற நபர்கள் அனைவரின் நட்சத்திரமும் அவர்களின் பெயரும் கூற வேண்டும். இவ்வாறு கூறி முடித்துவிட்டு அஷ்டபைரவர்களை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒவ்வொரு எலுமிச்சம் பழத்தையும் வடக்கு புறமாக எடுத்து உங்களுடைய தலையை 3 முறை சுற்றி ஒரு கவரில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் அனைவரையும் ஒன்றாக வைத்து இப்படி சுற்றலாம். இவ்வாறு சுற்றுவதன் மூலம் அஷ்டபைரவர்கள் நம்மை சுற்றி இருப்பது போல அர்த்தமாகும். இவ்வாறு சுற்றிய எலுமிச்சையை 3 தெருக்கள் சந்திக்கும் இடத்தில் நசுக்கி போட்டு விடுங்கள். பிறகு கை கால்களை கழுவிவிட்டோ அல்லது குளித்துவிட்டோ வீட்டிற்குள் வந்துவிடுங்கள். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வாழை இலை இவற்றை பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கலாம். பச்சரிசியை யாருக்காவதும் தானமாக கொடுத்து விடலாம். இந்த முறையில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை செய்தால் போதும், நமது வீட்டில் இருக்கும் எந்தவித தீய சக்திகளும் அணுகவே முடியாது. மிகவும் எளிமையான அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை நாம் முழு நம்பிக்கையுடன் செய்தால் தீய சக்திகளால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் அஷ்டபைரவர்கள் காத்து ரட்சிப்பார்கள். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.